சபரிமலைக்கு எடுத்து செல்கிற தேங்காய் உடைபடும் போது வந்து பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக உழுந்தா அது வந்து டால்ட்டாங்க. அது வந்து நெய் வந்து எப்போதுமே வந்து உருண்டையாக இருக்கும். உழும்போது நீங்கள் தொட்டிங்கன்னா உடையும். ஆனால் டால்ட்டா வந்து உழுந்தாலும் நம்ம தொட்டாலும் உடையாது. உருண்டையாக கட்டியாக இருக்கிற நெய் வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு செல்லாதுன்னு போட்டிருந்தேன். அதை புரிஞ்சிக்காமல் சில பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் ஒரு 20 பேர் போகிறோம் சாமி, எங்களில் வந்து 17 பேருக்கு உருண்டையாக இருந்தது, 3 பேருக்கு வந்து உருண்டையாக இல்லை, அப்போ நாங்கள் என்ன டால்ட்டா கலந்துருக்கோமா, இப்போ 3 பேருக்கு மட்டும் டால்ட்டா கலந்து கொடுத்தோமான்னு புரிஞ்சிக்காமலே பேசுகிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நெய் எந்த கலரில் இருக்கும்? கோல்டன் எல்லோ அல்லது கிரீன் எல்லோவில் தாங்க இருக்கும். டால்ட்டா வந்து எப்படிங்க இருக்கும்? டால்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெள்ளையில் இருக்குங்க, இல்லை பியூர் வெள்ளையில் இருக்குங்க. எருமை நெய்யுங்கிறது அது வேறு கலரில் இருக்கும், அது அடுத்த விஷயங்க. இப்போ வந்து என்ன பார்க்க போனீங்கன்னா வச்சுங்களேன், நெய் என்பது வந்து உருண்டையாக தான் இருக்கும். தேங்காய் உடைப்படும் போது உருண்டையாக தான் இருக்கும். அதை கீழே கொட்டும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டு பாருங்கள், அது உடையும். ஆனால் டால்ட்டாவை நீங்கள் குத்தி பார்த்தாலும் உடையாது. எனக்கு இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் இருக்குங்க. சபரிமலையோட ஆகம விதி என்னங்க? 48 நாள் விரதம் இருந்து மலைக்கு செல்லுங்கிறது ஆகம விதி. அதுதான். இப்போ நான் 48 நாள் கடினப்பட்டு நான் வந்து விரதம் இருக்கிறேன். என்னோட தேங்காய் உருண்டையாக இருக்குது, நெய் உருண்டையாக இருக்குது. உடைப்படும் போது ஒரு நாள் 2 நாள் மாலை போட்டுட்டு வராங்கல்ல, அவங்களுடைய தேங்காய் நெய்யும் வந்து உருண்டையாக இருக்குது. இதற்கு காரணம் என்னங்க? அப்புறம் எதுக்குங்க நான் கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா காம இச்சையிலேருந்து குரோத இச்சையிலேருந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு பக்தி மட்டும் நாடி 48 நாள் எதுக்கு கஷ்டப்படணும்? நானும் ஒரே நாள்லேயே வந்து சபரிமலைக்கு செல்லலாம்ல. இதற்கு வந்து உங்கள்கிட்ட பதில் இருக்கா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சபரிமலைக்கு மாலை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா புகையிலை சிகரெட்டு அடிக்கக்கூடாதுங்கிறாங்க. புகையிலை போடுறீங்க, ஹான்ஸு போடுறீங்க, கூல் லிப்பு போடுறீங்க, இது நடந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா டோலி டோலின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு வரீங்க, சுற்றுலா செல்றது போல் வரீங்க. ஒரு சபரிமலை ஆன்மீக பயணமாகவே செல்ல சுற்றுலா போகிற மாதிரி 100ல் பார்த்தீங்கன்னா 50% பேர் போகிறீங்க. அவங்க நெய்யை உடைக்கும் போது 20 பேர் போகிறாங்கன்னா அந்த 20 பேரோட நெய்யுமே வந்து உருண்டையாக விழுது. அது எப்படிங்க? ஒரு 10 பேர் நெய் உருண்டையாக வந்து 10 பேரோட நெய் வந்து பொல பொலன்னு விழுந்தா எங்களுக்கு இந்த சந்தேகம் வர போகிறதில்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நெய் வந்து உருண்டையாக இருந்தால் தான் பக்தின்னு சொல்லி வந்து உங்களுக்கு யாராவது வந்து சொல்லியிருக்காங்களா? இல்லை சபரிமலை ஐயப்பனே சொல்லியிருக்காரா உங்களுக்கு உருண்டையாக இருந்தால் தான் பக்தி, நீ அப்போ தான் உண்மையான பக்தியில் இருக்க, உருண்டையாக இல்லாமல் உடைபடுந்துருந்தோம்னா உன்னோட மனசு சிதறிச்சு, அதனால தான் வந்து இந்த நெய்யும் வந்து சிதறி போய் கிடக்குன்னு வந்து யாராவது உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா? பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு வந்தால் சபரியில் ஐயனை காணலாம் தாங்க. பொய்யோடு மெய்யின்றி நெய் கலந்து உருண்டையோடு வந்தால்தான் சபரியில் ஐயனை காணலாம்னு யாரும் சொல்லலைங்க. மீண்டும் நான் சொல்கிற பதிவு என்னன்னா, நெய் தேங்காய் உடைப்படும் போது சுத்த இது உருண்டையாக தான் இருக்கும் பலருக்கு. அது விழும்போது தொட்டு பார்த்தீங்கன்னா உடையும். டால்டா கலந்த நெய்யை வந்து மேலேந்து நீங்கள் போட்டாலும் உடையாது, பொத்து பொத்துன்னு தான் விழும். ஒரு நாள் விரதம் இருப்பவனுக்கும் நெய் வந்து உருண்டையாக தான் இருக்குது. 48 நாள் விரதம் இருப்பவனுக்கும் நெய் உருண்டையாக தான் இருக்குங்கும்போது நாங்கள் எதற்கு 48 நாள் விரதம் இருக்கணும்? நெய் உருண்டையாக இருந்தால்தான் பக்தி என்று யார் சொன்னது? இதற்கான பதில் நீங்களே சொல்லுங்கள். சிவாய நமக.